இப்போ நீங்கள் காஷ்மீர் எடுத்துக்கங்க, முதல்ல மேலே போங்க. காஷ்மீரில் மஹபூபா முஃப்தி அவங்க என் கூட ரெண்டாயிரத்தி பதினாலில் எம்பியாக இருந்தாங்க. அப்போ அங்கே அதுக்கு முன்னால் வந்த ஒரு அசம்பிளி எலெக்ஷனில் போட்டி போட்டு ஜெயித்தாங்க. BJP அவங்க ஆதரித்து முதலமைச்சராக உட்கார வச்சுச்சு. ரெண்டு வருஷம் முதலமைச்சராக இருந்தாங்க. BJP என்ன சொல்லுச்சு, அந்த காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை எடுக்கிறதுக்கு நீங்கள் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டுச்சு. அந்த அம்மா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே இந்த கவர்மெண்ட்டுக்கு உள்ள ஆதரவை வித்ட்ரா பண்ணிட்டு கவர்மெண்ட்டை கலைச்சிட்டு அந்த அம்மாவையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இப்போ அந்த அம்மா நிலைமை என்ன? இந்த எலெக்ஷனில் ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கு இந்த முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில். ஒன்றும் இல்லாமல் போச்சு. அதுக்கு நீங்கள் கீழே இறங்கி எப்படி வந்தீங்கன்னா மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜிட்ட இவங்க பருப்பு வேகலை. மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜிக்கு ரெண்டாவது மந்திரியாக இருந்தவர் சுவேந்து அதிகாரி. சுவேந்து அதிகாரி விலை கொடுத்து வாங்கி மம்தா பானர்ஜிக்கு எதிராகவே நிப்பாட்டி அந்த அம்மாவை தோக்கடிச்சாங்க அவங்க. ஆனால் மம்தா பானர்ஜி கட்சி ஜெயிச்சிருச்சு. அதனால் அவங்க முதலமைச்சராக வந்துட்டாங்க. முதலமைச்சராக வந்துட்டாங்க, அந்த கட்சியை காப்பாற்றிட்டாங்க. அதுக்கடுத்து ஒடிசாவில் வாங்க. ஒடிசாவில் நவீன் பட்நாயக் அஞ்சு தடவை முதல் மந்திரி அவர். அவர் அசைக்க முடியாத முதலமைச்சர். பார்லிமெண்ட்டில் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஏழு பேர் அவங்க உட்காந்துருப்பாங்க ஒரே மாதிரி. கண்ணை பொத்திக்கிட்டு BJP ஆதரித்த கட்சி அந்த கட்சி தான், நம்ம நவீன் பட்நாயக்குடைய கட்சி. இது போன தேர்தல் என்ன பண்ணாங்க? ஒன்றுமே அவங்க பண்ணலை. அவங்க வந்து எம் கே பாண்டியன், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எம் கே பாண்டியன் அவருக்கு உறுதுணையாக இருக்கிறார். நீங்கள் நவீன் பட்நாயக் ஜெயிச்சா எம் கே பாண்டியன் தான் முதலமைச்சர், தமிழன் முதலமைச்சராக நீங்கள் ஓட்டு போடணுமா? இதுதான் அவங்க amit shah வச்ச கேள்வி. இப்படி ஒரு மிகப்பெரிய பிரிவினையை ஏற்படுத்தி அந்த கட்சியவே ஒன்றுலாம் ஆக்கிவிட்டாங்க. ஐந்து முறை வெற்றி பெற்ற ஒரு முதலமைச்சர் ஒன்றுமில்லாமல் போனார். அது இந்த BJP செய்த சூழ்ச்சி. அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா இதில் டெல்லியில் எடுத்துங்க. டெல்லியில் நீங்கள் மணிஷ் சிசோடியா அவர் தான் துணை முதலமைச்சர். துணை முதலமைச்சர் முதல்ல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இடி அரெஸ்ட் பண்ணிச்சு. அப்புறம் கடைசியாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் கெஜ்ரிவாலே அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போனாங்க. அந்த கட்சி ஒன்றும் போச்சு. இப்போ வந்து பஞ்சாபில் மட்டும் கவர்மெண்ட் இருக்கே தவிர வேறு எங்கேயும் டெல்லியிலலாம் ஒன்றும் இல்லாமல் போச்சு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா அடுத்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் ரொம்ப எவரும் ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கிறது நம்ம இவர் கட்சி, தாக்கரே தாக்கரேனுடைய கட்சி, உத்தவ் தாக்கரேனுடைய கட்சி. அது வந்து திக திமுக மாதிரி அந்த உத்தவ் தாக்கரேனுடைய கட்சியும் BJP யும் அப்படித்தானே அவங்க இரட்டை சகோதரர் கொள்கைகளுக்கு எல்லாம் ஒன்று தான். என்ன ஆச்சு அவங்க அவங்கள என்ன பண்ணாங்க? அவங்க நையப்புடையே எடுத்துட்டாங்கல்ல, அந்த கட்சியே அந்த ஆட்சியவே சிதைச்சு கம்ப்ளீட்டாக ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டாங்க. இப்போ.